இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Sabarimala Ayyappan கோவில் நடை திறந்த முதல் நாளில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜையை ஒட்டி கடந்த பதினைந்தாம் தேதி கோவில் நடை திறக்கப்பட்டது. அப்போது மேல் சாந்தியாக தேர்வு செய்யப்பட்ட அருண் நம்பூதிரி தலையில் இருமுடியுடன் சென்று ஐயப்பனை தரிசனம் செய்தார். இந்நிலையில் நேற்று அதிகாலை மூன்று மணிக்கு கோவிலில் நடை திறக்கப்பட்டது. முதல் நாளான நேற்று எழுபதாயிரம் பக்தர்கள் ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்கள் தினமும் சிறப்பு பூஜையும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜையும் நடைபெறுகிறது. மேலும் சன்னிதானம், பம்பை, நிலக்கல் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இதையொட்டி நிலக்கல் முதல் சன்னிதானம் வரை நாற்பத்தி எட்டு இடங்களில் வைஃபை வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களை அனுமதிப்பதில் கால தாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் மிகுந்த சிரமம் ஏற்படுவதாகவும் பக்தர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். குழந்தைகளுக்கேனும் தனி வழி ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சீக்கிரம் விட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப டைட் பண்ணுறாங்க. இவ்வளோ இங்கேருந்து வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இவ்வளோ வெயிட் பண்ணுறாங்க. கொஞ்சம் குழந்தைங்களாம் விட்டால் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்தா நல்லாயிருக்கும். குழந்தைங்க இட்டுன்னு போகிறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுறாங்க.
ரொம்ப காமன் பீப்புள்ஸ் லைன்ஸ்லாம் ரொம்ப ரஷ் பண்ணுறாங்க. இங்கே ஃபிக்ஸ் கூட வந்துடுச்சு. ஆனால் விஐபி லைன்ஸ்லாம் சீக்கிரமாக விட்டுறாங்க. ஒன் ஹவராக ஸ்டாண்ட் இருக்கணும், நின்றுட்டுருக்கோம். ஆனால் ஒன்றும் போகலை. இந்த மாதிரி ரொம்ப ரஷ் பண்ணுறாங்க.
அது கொஞ்சம் பசங்களுக்கு மட்டும் அந்த வழியில் விட்டா நல்லாயிருக்கும். நம்ம கொடி சம்பத்துலேருந்து வழி விட்டா நல்லாயிருக்கும். போன வாட்டி விட்டாங்க, இந்த வாட்டி விடலை. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
இந்நிலையில் நேற்று பக்தர்கள் தரிசன நேரம் முடிந்ததும் ஹரிவராசனம் பாடலுடன் இரவு கோயில் நடை அடைக்கப்பட்டது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.